மார்கழி மாதம் ஹனுமன் ஜெயந்தி வர்றதை ஒட்டி ஒரு மூல நட்சத்திரக்காரங்களுக்கான பதிவை போடலாமே அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச பதிவுகளை கொடுத்துட்டு வரேன் சிம்பிளாக. மூல நட்சத்திரக்காரங்களான நீங்கள் ஆணோ பெண்ணோ உங்களுடைய தாயினுடைய அமைப்பை பார்க்கலாமா? அதாவது உங்களோட தாய் வந்து உங்களை சுற்றி இருக்காங்க பாருங்கள், நெய்பர்ஸோ உறவுக்காரங்களோ, அவங்கள விட இவங்க ஒரு சாஸ்திர சம்பிரதாயத்துக்குள்ளே இருக்கப்பட்டவங்களாக இருப்பாங்க. உங்களுக்கு புரிகிற மாதிரின்னா, அதாவது பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கணும் இப்படி அப்படி அது மாதிரி இல்லை. உங்களோட அந்த வட்டாரத்துக்குள்ளே, அந்த வட்டத்துக்குள்ளே, உறவு வட்டத்துக்குள்ளே, நட்பு வட்டத்துக்குள்ளே உங்களோட தாய் வித்தியாசமாக இருப்பாங்க கண்டிப்பாக. இதை இப்படி பண்ணக்கூடாது, இதை அப்படி பண்ணக்கூடாது, இதை இப்படி செஞ்சுருக்கலாம், அதை அப்படி செஞ்சுருக்கலாம், இது கண்ணு பட்டுருச்சு, இது போல் அவங்களா ஒரு ஒரு கட்டமைப்புக்குள்ளே உங்களை செலுத்துவாங்க, குடும்பத்தையே, உங்கள் குடும்பத்தையே. அதே போல் உங்களோட தாய் வந்து கோவக்காரங்க. அதாவது நீங்களே கொஞ்சம் கோவக்காரங்க தானே, நல்லா இருந்துகிட்டே இருப்பீங்க, திடீர்னு கோபம் வந்தால், அதாவது ஹனுமன் வந்து ராமாயணத்தில் இந்த கடலை கடக்க முடியாது முடியாதுன்னு அவர் பயந்து நின்றுட்டுருப்பார். திடீர்னு ஒரே ஜம்பில் அப்படியே இலங்கைக்கு போகிறார் இல்லையா? உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு சக்தி இருக்கு இல்லையா? அது போல் நீங்கள் சாஃப்டாக போயிட்டுருப்பீங்க, கோபம்னு வந்துருச்சுன்னா பட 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 படன்னு பொறிஞ்சு தள்ளிடுவீங்க இல்லையா? அதே குணம், அதை விட 4 மடங்கு குணம் உங்கள் தாய்க்கு ஒரு நேரத்தில் கோபம் வந்ததுன்னா அப்படி பேசுகிறவங்களா அப்படிங்கிறத மூல நட்சத்திர குழந்தைகளான நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம். அதே போல் உங்களுக்கும் உங்கள் தாய்க்கும் பல நேரங்களில் இல்லை, சில நேரங்கள்லையாவது ஒரு வாக்குவாதம், உங்களோட கருத்துக்கு அவங்க செவிசாய்க்க மாட்டாங்க, அவங்களோட கருத்துக்கு நீங்கள் செவிசாய்க்க மாட்டீங்க. ஆனாலும் நீங்கள் உங்களோட தாயினுடைய குணமறிஞ்சு சைலண்ட்டாக போகக்கூடிய அருமையான ஆத்மாக்கள் மூல நட்சத்திரக்காரங்களான நீங்கள். எப்படி விளக்கமாக நம்ம பார்க்குறதுன்னா, அதாவது அவங்க தேள் போல் உங்களை கொட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஆனாலும் அந்த கடிகளை வாங்கிக்கிட்டு அவங்களோட இணைஞ்சு அணைச்சு தான் நீங்கள் போவீங்க. ஆனால் கண்டிப்பாக உங்கள் தாய் மூலியமான வலியை நீங்கள் உணரவே செய்வீங்க மனதளவில். எப்பெல்லாம் உங்கள் தாய்க்கும் உங்களுக்குமான அந்த ஒரு மனப்பிறழ்வு வந்துகிட்ருக்கோ அந்த நேரத்துலலாம் ஹனுமனை சிக்குன்னு பிடிங்க. உங்களோட இப்போ தான் மொபைல் காலமாக இருக்குது, உங்களோட வால்பேப்பரை ஹனுமனை வச்சுக்கோங்க. ரொம்ப சிறந்த இன்டெலிஜென்ட் அறிவாளிகள். ஆனால் உங்களோட திறமை எவ்வளவுன்னு உங்களுக்கு தெரியாது. சுற்றி இருக்கிறவங்க புஷ் பண்ணி விடும் பொழுது அளப்பரிய சாதனைகளை செய்வீங்க நீங்கள். யாராவது ஒருத்தர் உங்களை ஒரு சிமுலேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் பரவாயில்ல, சனிக்கிழமை தோறும் உங்களால் ஒரு மாதத்தில் முடிஞ்ச சனிக்கிழமைகளில் ஹனுமனை போய் பார்த்துட்டு வாங்க. இந்த பதிவை கேட்டுட்டு தாயினுடைய குணமறிஞ்சு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை எப்போதும் போல் கொண்டுட்டு போகணும். தாய்கிட்டேருந்து விலகுதல் மிகப்பெரிய கஷ்டத்தை தரும் உங்களுக்கு. அம்மா சொல்கிறது எல்லாமே தவறாக கண்டிப்பாக எந்த குழந்தைக்கும் இருக்காது. நல்லதை எடுத்துக்குங்க, கெட்டதை விட்டுருங்க, வேண்டாங்கிறத விட்டுருங்க, அவ்வளோதான்.